சூரியன் என்ற கிரகம் பாதிக்கப்பட்டால் அந்த வீட்டில் முதல்ல பெரியவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். சூரியன் என்ற கிரகம் பாதிக்கப்பட்டால் முதலில் பெரியவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அப்ப இந்த பாதிப்பிலிருந்து நம்ம எவ்வாறு விலகுவது? அப்ப தினசரி சூரியன் உதிக்கும் முன்னே தான் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். சூரியனுடைய வழிபாடு மிக மிக நல்லது. அதே போல வந்து ஞாயிற்றுக்கிழமையில் ஞாயிற்றுக்கிழமையில் சிவன் கோவிலுக்கு செல்வது நல்லது. சு அல்லது மற்ற நாட்களில் சூரிய ஓரையில் தெய்வத்தை வந்து வழிபாடு செய்யறது நல்லது. தெய்வத்தை வந்து வழிபாடு செய்யறது நல்லது. கோதுமை தானம் கொடுக்கிறது அல்லது கோதுமையால் ஆன உணவை தானம் கொடுப்பது நல்லது. சப்பாத்தி தானம் கொடுப்பது, இது போன்ற வகையில் தான தர்மம் மூலம் நமக்கு நல்ல ஒரு விதமான அந்த வீட்டில் வந்து சூரியனுடைய பாதிப்பிலிருந்து நம்ம விடுபட முடியும். அதே போல் வந்து பெரியவங்க கிட்ட மதிப்பு மரியாதையோட நடந்து கொள்வது, தந்தையிடம் அடிக்கடி ஆசீர்வாதம் பெறுவது, தந்தையினுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெறுவது நல்லது. அந்த சூரிய ஓரையில் நம்ம வந்து இறைவனை வழிபாடு செய்யறது, சிவன் வழிபாடு எடுத்துக்கொள்வது நல்லது. சிவனுடைய மந்திரம் சொல்வது, பிரதோஷ வழிபாடில் நந்தி பகவான் வழிபாடு செய்யறது, இது எல்லாமே வந்து அந்த சூரியன் பாதிப்பு ஏற்பட்டால் இந்த மாதிரி முறையில நம்ம வழிபாடு செய்வது நல்லது. அதே போல் வந்து பெரியவங்களுக்கு வந்து முடிந்த அளவு அன்னதானம் செய்வது அல்லது ஆடை தானம் செய்வது, இதனால கூடமே வந்து அந்த வீட்டில் வந்து சூரியனுடைய பாதிப்பு இருந்தால் நமக்கு நிவர்த்தி கொடுக்கும். பொதுவாகவே ஒரு வீட்டில் பாதிப்பு இருந்தால் அதை இடிச்சு தான் சரி பண்ணணுன்றது கிடையாது. நாம செய்யக்கூடிய தான தர்மங்கள் மூலியமாகவும் நாம செய்யக்கூடிய இறை வழிபாடு மூலியமாகவும் நமக்கு நல்ல விதமான ஆற்றல் நமக்கு அந்த அந்த வீட்டில் வந்து கொடுக்கும். தெய்வ சக்தி அந்த வீட்டில் வந்து நடமாட்டம் இருக்கும். இது வந்து அனைவருமே உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுக்கு வந்து பாதிப்புகளை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டில் எந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்குதோ அந்த பாதிப்பை தெரிஞ்சு அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் வந்து வழிபாடு முறைகளோ இல்லது எந்திரங்கள், பிரமிடுகள் இது போன்ற வகையில் அந்த வீட்டை நம்ம தூய்மைப்படுத்தி கொள்ள முடியும். இறை ஆற்றல் நம்மளால் பெற முடியும். தடைப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து தொழில் தடையா இருக்கலாம், குடும்ப தடையா இருக்கலாம், இல்லை சுபகாரிய தடையா இருக்கலாம், திருமண தடையா இருக்கலாம். இது போன்ற தடைகள் வந்து நமக்கு நிவர்த்தி கொடுக்கும். அதனால உங்க வீட்டை வந்து வாஸ்து பார்த்து சரி பண்ணி கொள்வது நல்லது. நன்றி, வாழ்க வளமுடன்.